சிங்கப்பூரில் சிங்கப்பூர் டாலருக்கு அறுநூற்றி ஐம்பது சிக்ஸ் ஃபிஃப்டி டாலருக்கு நடந்துட்டுருக்கு. கூட இருக்கிறவங்க ஆறுதலான வார்த்தைகள் சொல்லணும், அதோட முக்கியத்துவம் என்ன, இரவு தூக்கம் இல்லாமல் இருக்கும், அதை எப்படி சமாளிக்கணும், சமைச்ச உணவை மூணு மணி நேரத்துக்குள்ளே ஏன் சாப்பிட்ணும், நான்வெஜ் சாப்பிட்லாமா, மீன் சாப்பிட்லாமா, சாப்பிட்டா எப்படி சாப்பிட்றது, பொட்டு வைக்கிறது, கண்ணுமை வைக்கிறது, திருஷ்டி கழிக்கிறது, கையில் வசம்பு, கால் வீக்கம் வந்தால் எப்படி சரி பண்ணுறணும், பர்த் பிளான் அப்படின்னா என்ன அப்படிங்கிறதெல்லாம் இவங்க ஒன்பது வருடமாக சுமார் ஐநூறு குழந்தைகளை குளிப்பாட்டி வாழ்க வையகம். நண்பர்களே, சிங்கப்பூரில் நாற்பத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு நடந்து கொண்டிருக்கும் ஒரு ஆன்லைன் வகுப்பு, இளங்காப்பு கலை அப்படிங்கிற வகுப்பு இப்பொழுது விருப்பத்தொகை வகுப்பாக இந்தியாவில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதை பற்றி தான் இந்த வீடியோ. இளங்காப்பு கலை அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா, தாய் சேய் பராமரிப்பு. ஒரு அம்மா குழந்தை பெற்றுக்கிட்ட உடனே அந்த வினாடியிலிருந்து முதல் மூன்று மாதம் குழந்தையை எப்படி பராமரிப்பது, அம்மா தன்னைத்தானே எப்படி பராமரிப்பது, எப்படி பால் கொடுப்பது, எப்படி குளிப்பாட்டுவது, எப்படி தூக்குவது, முதலுதவி செய்வது எப்படி, அம்மா தன்னைத்தானே எப்படி மெயின்டைன் பண்ணிக்கிறது, பால் சுரக்க வைக்கிறது எப்படின்னு கம்ப்ளீட்டாக எல்லா கேள்விகளுக்கும் பதில். இந்த வகுப்பு ஆன்லைன் வகுப்பாக சிங்கப்பூரில் சிங்கப்பூர் டாலருக்கு அறுநூற்றி ஐம்பது சிக்ஸ் ஃபிஃப்டி டாலருக்கு நடந்துட்டுருக்கு. இதன் இந்திய மதிப்பு நாற்பத்தி மூணாயிரம் ரூபாய். இந்த வகுப்பை நடத்துபவர் திருமதி ஜெம்மா பிரான்சிஸ் அவர்கள். இவங்க சிங்கப்பூரில் சர்டிஃபைடு டூலா, அதாவது சிங்கப்பூர் அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட நானி அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க பர்த் டூலா அப்படிங்கிற கோர்ஸ் முடிச்சிருக்காங்க, போஸ்ட் போர்ட்டம் டியூலா முடிச்சிருக்காங்க, child birth educator, spinning baby educator, spinning baby சரி பண்ணுறவங்க, infant C P R and first aid, இதெல்லாம் இது போன்ற நிறைய வகுப்புகளை சர்டிஃபிகேட் கோர்ஸ் முடித்தவங்க. இவங்க இந்த வகுப்பை நடத்திட்டு இருக்காங்க. எனது வேண்டுகோளுக்கு இணங்க விருப்பத்தொகை வகுப்பாக ஆகஸ்ட் மாதம் நாலாம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை ஒரு ஆறு நாள் ஆன்லைன் வகுப்பாக நடத்தி கொடுக்க சம்மதித்து இருக்கிறார்கள். எனவே நண்பர்கள் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். பிறந்த குழந்தைக்கான வகுப்பு அப்படிங்கிறக்காக பிறந்த குழந்தை இருக்கிறவங்க மட்டும்தான் கலந்துக்க வேண்டும் என்று அவசியம் இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எல்லோரும் கலந்து கொள்ளணும். இப்போ ஒரு வீட்டில் ஒரு குழந்தை பிறக்குதுன்னா கணவர், மாமனார், மாமியார், அங்கே இருக்க எல்லாருக்குமே சம்மந்தம் இருக்கா இல்லையா? அதை பார்ப்பாங்களா இல்லையா? அந்த குழந்தைய நம்ம தூக்கணும், ஏதோ ஒரு வேலையில் பண்ணணுமா இல்லைங்களா? அப்போ எல்லாருமே தெரிஞ்சுக்கணுமா இல்லைங்களா?
திருமணம் ஆகாத காலேஜுக்கு போகிற பொண்ணு கூட கற்றுக்கலாங்க. எங்க எதையோ கற்றுக்கிறோம். ஒரு குழந்தை எப்படி பராமரிக்கிறதுன்னு தெரியும் பொழுது அதன் மூலியமாக நாம் பல்வேறு விஷயங்கள் கற்றுக்கொள்ளலாம். எனவே இளங்காப்பு கலை அப்படிங்கிற தாய் சேய் பராமரிப்பு அப்படிங்கிற இந்த ஆன்லைன் வகுப்பில் எல்லோரும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இது ஒரு விருப்பத்தொகை வகுப்பு. இந்த வகுப்பு ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை நடைபெறுகிறது. இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை நடைபெறுகிறது. இந்த வகுப்பை உங்களுக்கு வழங்குபவர் சிங்கப்பூரை சேர்ந்த சர்டிஃபைடு பர்த் டியூலா திருமதி ஜெம்மா பிரான்சிஸ் அவர்கள். இவங்க ஒன்பது வருடமாக சுமார் ஐநூறு குழந்தைகளை குளிப்பாட்டி அவங்களுக்கு வேணுங்கிற அந்த பராமரிப்பு வேலைகளை செய்து கொண்டிருக்கும் ஒரு நபர். இந்த ஆறு நாள் வகுப்பில் நூற்றி ஐம்பத்தைந்து விஷயங்களை உங்களுக்கு கற்றுக் கொடுக்க போகிறார். ஒன்று ரெண்டு கிடையாதுங்க, நூற்றி ஐம்பத்தைந்து விஷயங்கள். எனவே இந்த ஆறு நாளில் ஒவ்வொரு நாளும் எந்தெந்த விஷயங்களை எல்லாம் கற்றுக் கொடுப்பார், அதாவது நூற்றி ஐம்பத்தொம்போது விஷயங்கள் பட்டியல் கேட்கறக்கே உங்களுக்கு பதினஞ்சு நிமிஷம் ஆகும். கண்டிப்பாக இது மிக மிக அவசியமான ஒரு வகுப்பு, எல்லோரும் கற்றுக்கொள்ள வேண்டிய, கலந்து கொள்ள வேண்டிய ஒரு வகுப்பு. எனவே அனைவரும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா anatomic therapy dot O R G அப்படிங்கிற வெப்சைட்டில் போயிட்டு ப்ரோக்ராம் ஃபைண்டரில் நீங்கள் இளங்காப்பு கலை அப்படின்னு நீங்கள் டைப் செஞ்சு, தாய்சேய் பராமரிப்புன்னு டைப் செஞ்சு நீங்கள் இந்த வகுப்பில் விருப்பத்தொகை செலுத்தி கலந்து கொண்டால் உங்களுக்கு லிங்க் வரும். இந்த நூற்றி ஐம்பத்தஞ்சு விஷயங்களை இப்போ இந்த வீடியோவில் பட்டியலாக சொல்ல போகிறேங்க. கொஞ்சம் டைம் எடுத்து நான் சொல்கிறதுக்கு அது தலைப்பை கேளுங்களேன், அப்புறம் கிளாஸ் அட்டன் பண்ணுங்க. ஆச்சரியமாக இருக்கும், அவ்வளோ அருமையான விஷயங்கள்ங்க. நண்பர்களே, இளங்காப்பு கலை தாய் சேய் பராமரிப்பு ஆறு நாள் ஆன்லைன் வகுப்புடைய சிலபஸ் என்னன்னு பார்க்கலாங்க. மொத்தம் நூற்றி ஐம்பத்தைந்து விஷயங்கள். முதல் நாள் வகுப்பில் குழந்தை பெற்ற உடனே குழந்தைக்கும் அம்மாவுக்கும் என்ன என்ன பொருள்கள் வாங்க வேண்டும், அம்மாவுக்கு குழந்தைக்கு சோர்வு வந்தால் அதுக்கு காரணம் என்ன, தீர்வு என்ன, அம்மாவுக்கோ குழந்தைக்கோ ரத்தப்போக்கு வந்துச்சுன்னா அதுக்கு காரணம் என்ன, தீர்வு என்ன, உடன் இருக்கும் நபர்கள் எதையெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கணும், சுகப்பிரசவமான ஒரு அம்மாவை எப்படி பராமரிக்க வேண்டும், சிசேரியனான அம்மாவை எப்படி பராமரிக்க வேண்டும், மார்பு ஹெவினஸ் இருந்தால் என்ன செய்யணும், காம்பு வலி வந்தால் என்ன செய்யணும், அம்மாவோட உணர்ச்சிகள் அடிக்கடி மாறும், அதை எப்படி சமாளிக்கணும், அம்மாவுக்கு தேவையில்லாத கோபம் வரும், அதை எப்படி சமாளிக்கணும், கூட இருக்கிறவங்க ஆறுதலான வார்த்தைகள் சொல்லணும், அதோட முக்கியத்துவம் என்ன, இரவு தூக்கம் இல்லாமல் இருக்கும், அதை எப்படி சமாளிக்கணும், குழந்தையோட ஆடை ட்ரெஸ் வந்து என்ன கலரில் இருக்கணும், எந்த மாதிரி கிளைமேட்டுக்கு எந்த மாதிரி ட்ரெஸ் யூஸ் பண்ணணும், தோள்பட்டை வலி வந்தால் எப்படி சரி பண்ணணும், தோள்பட்டை துண்டு அப்படின்னு ஒரு துண்டு இருக்குது, அந்த துண்டை எப்படி பயன்படுத்தணும், மூணு மாதத்துக்கு மசாஜ் செய்யணும், அந்த மசாஜ் எப்படி செய்யணும், மசாஜ் ஆயில் எப்படி இருக்கணும், குளியல் பொடி எப்படி இருக்கணும், மாய்ச்சரைசர் பயன்படுத்தலாமா, டயப்பர் எப்படி பயன்படுத்துறது, ரேசஸ் வந்தால் எப்படி சரி பண்ணுறது, செரிமான எண்ணெய்னா என்ன, எப்படி தயாரிக்கிறது, எப்படி பயன்படுத்துறது, மின்சார தைலம் எங்கே பயன்படுத்துறது, பால் கொடுக்கறதுக்கு யூ தலங்காணின்னு ஒரு தலங்காணி இருக்குது, அந்த தலையணை எப்படி பயன்படுத்துறது, தாய்ப்பால் கொடுக்கறதுக்கான டிப்ஸ் என்ன, தாய்ப்பாலை எடுக்கிறதுக்கான pump, one side pump, double side pump, manual, automatic, cordless, இந்த மாதிரி பம்புகளை எப்படி யூஸ் பண்ணுறது, இந்த எடுக்கப்பட்ட பாலை எப்படி சேமித்து வைக்கிறது, பால் பாட்டில் எந்த மாதிரி வாங்குறது, வெட் வைப்ஸ் எப்படி யூஸ் பண்ணுறது, டிஷ்யூ பேப்பர் எப்படி யூஸ் பண்ணுறது, காட்டன் கிளாத் எப்படி யூஸ் பண்ணுறது, பால் புட்டியை எப்படி கழுவுறது, எந்த மாதிரி சோப் பயன்படுத்துறது, பயோ என்சைம் எந்த இடத்துல பயன்படுத்துறது, எலக்ட்ரிக்கல் ஸ்டெர்லைசர் எப்படி பயன்படுத்துறது, தூக்கம் வரலைன்னா என்ன செய்கிறது, எந்த மாதிரி இசைகளை கேட்கறது, அம்மா என்ன உணவு சாப்பிடணும், குழந்தை என்ன உணவு சாப்பிடணும், இன்னர்வேர் எப்படி இருக்கணும், கால் வீக்கம் வந்தால் எப்படி சரி பண்ணணும், பர்த் பிளான் அப்படின்னா என்ன அப்படிங்கிறதெல்லாம் முதல் நாள் சிலபஸ். ரெண்டாவது நாள் சிலபஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, குழந்தை அழுகிறதுக்கு என்ன காரணம், அதை எப்படி கண்டுபிடிச்சி அதை சரி செய்கிறது, குழந்தைக்கு குளிர் அதிகமானால் என்ன செய்கிறது, வெப்பம் அதிகமானால் என்ன செய்கிறது, சிறுநீர் வந்தால் என்ன செய்கிறது, மலம் போனால் என்ன செய்கிறது, குழந்தைக்கு தாகம் இருந்தால் என்ன செய்கிறது, பசி வந்தால் என்ன மாதிரி உணவு கொடுக்கறது, பூச்சிக்கடி வந்தால் என்ன செய்கிறது, ஆடை அசௌகரியமாக இருந்தால் அசௌகரியமாக இருந்தால் அதுக்கு என்ன பண்ணுறது, ஏசி ரூம் பயன்படுத்தலாமா, ஃபேன் எப்படி பயன்படுத்துறது, புதிய நபர்கள் வந்தால் அவங்களை எப்படி ஹேண்டில் பண்ணுறது, காத்தோட்டம் எப்படி இருக்கணும் தங்கியிருக்கிற அறையில், மதர் செல்ஃப் கேர் அப்படிங்கிற அம்மா தன்னைத்தானே எப்படி செல்ஃப் கேர் பண்ணிக்கணும், நைட்டு தூக்கம் எப்படி இருக்கணும், குழந்தை தூக்குற விதம் எப்படி இருக்கணும், தாய்ப்பால் எப்படி கொடுக்கணும், மாட்டுப்பால் எப்படி கொடுக்கணும், பவுடர் பால் எப்படி கொடுக்கணும், கொடுக்குற பாலுடைய அளவு எவ்வளவு, எந்த நேரத்தில் கொடுக்கணும், ஒரு பாலுக்கு இன்னொரு பாலுக்கு எவ்வளவு கேப் இருக்கணும், எந்த விதத்தில் கொடுக்கணும், தொப்புள் கொடி எப்படி பராமரிக்கணும், தொப்புள் கொடி எப்படி ட்ரை பண்ணணும், எப்படி ஸ்டோர் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணும், மலம் துடைக்கும் முறைன்னு ஒரு முறை இருக்குது, அது எப்படிங்கிறத கற்றுக்க போகிறோம், வாட்டர் ப்ரூஃப் சீட் எப்படி யூஸ் பண்ணுறது, மசாஜ் எப்படி பண்ணுறது, தொப்புள் விழுகிற அந்த நேரத்தில் குளிப்பாட்டக்கூடாது, மசாஜ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, ஆனால் பண்ணலாம், அது எப்படி, மசாஜ் ஆயில் எப்படி இருக்கணும், மசாஜ் எவ்வளோ நேரம் செய்யணும், மசாஜுடைய ப்ரொசீஜர் என்ன, குளிப்பாட்டும் முறைகள் என்ன, தண்ணீரோட சூடு, குளிப்பாட்டுற தண்ணியோட சூடு எவ்வளோ இருக்கணும், கொதிக்கிற தண்ணியில் குளிப்பாட்டலாமா, துண்டு எப்படி இருக்கணும், துண்டு துடைக்கிற விதம், பாத் டப் யூஸ் பண்ணி எப்படி குளிப்பாட்டுறது, மக்கு எப்படி இருக்கணும், நிற்க வச்சு குளிப்பாட்டுறது எப்படி, காலில் படுக்க போட்டு குளிப்பாட்டுறது எப்படி, நீவி விடுறது எப்படி, நாக்கு குழந்தையோட நாக்கு எப்படி க்ளீன் பண்ணுறது, குளிக்கிறதுக்கும் பால் கொடுக்கறதுக்கும் நடுவில் எவ்வளோ கேப் இருக்கணும், குழந்தையோட எப்படி பேசணும், அஜீரண தைல சிகிச்சைன்னு ஒரு சிகிச்சை, தொப்புளில் ரத்தப்போக்கு வந்தால் அதுக்கு என்ன சிகிச்சை, தொப்புளில் காற்று புகுந்தால் அதுக்கு என்ன சிகிச்சை, நகம் எப்படி வெட்டணும், நகம் வெட்டுறதுக்கான சிறப்பு ஒரு நகை வெட்டி, நைட்டு தூங்கும்போது குழந்தை நகை வெட்டலாமா? இது போன்ற கேள்விகளுக்கெல்லாம் பதில் இரண்டாவது நாளில் உங்களுக்கு கிடைக்கும். மூன்றாவது நாள் சிலபஸ் என்னன்னா, அம்மாவுக்கான டிப்ஸ். சேர் எப்படி இருக்கணும், பெட் எப்படி இருக்கணும், அம்மாவுடைய பிறப்புறுப்பில் தையல் போட்டிருப்பாங்க சில நேரங்களில், அதை எப்படி க்யூர் பண்ணுறது, மஞ்சள் வச்சு உப்பு வச்சு எப்படி க்யூர் பண்ணுறது, இடுப்பு குளியல் அப்படிங்கிற ஹிப்பு பாத்து, வயிறு கட்டுறது எப்படி, வயிறு எவ்வளோ மாதம் கட்டணும், ஹிப்பு பைண்டர்னு ஒன்று இருக்குது, அதை எப்படி யூஸ் பண்ணுறது, அம்மா காலை விரிச்சு ஏன் உட்காரக்கூடாது, ஜூஸ் சாப்பிட்றதுக்கும் பழம் சாப்பிட்றதுக்கும் என்ன வித்தியாசம், அம்மா எந்த விதமான உணவு எடுத்துக்கணும், எந்த மாதிரி சோப்பு எடுத்துக்கணும், சமைச்ச உணவை மூணு மணி நேரத்துக்குள்ளே ஏன் சாப்பிட்ணும், நான்வெஜ் சாப்பிட்லாமா, மீன் சாப்பிட்லாமா, சாப்பிட்டா எப்படி சாப்பிட்றது, அம்மா குழந்தை பெற்றுக்கிட்டோன்னா ஏன் வெயிட் அதிகமாகுது, அதை எப்படி ரெடியூஸ் பண்ணுறது, ஆயில் மசாஜ் செய்யும் பொழுது தேங்காய் எண்ணெய் ஆயில் மசாஜ் எப்படி பண்ணுறது, நல்லெண்ணெயில் எப்படி பண்ணுறது, கடுகு எண்ணெயில் எப்படி பண்ணுறது, விளக்கெண்ணெய் எப்படி பண்ணுறது, நீம் எண்ணெயில் எப்படி பண்ணுறது, பசு மஞ்சள் எப்படி பயன்படுத்துறது, மூலிகை குடியர் குளியல் தண்ணீர் எப்படி தயார் பண்ணுறது, சாம்பிராணி எப்படி பயன்படுத்துறது, எந்த நேரத்தில் பயன்படுத்துறது, மூலிகை குடிநீர் எப்படி தயார் செய்கிறது, சோ சோம்பின் பெருமை, ஒரு அம்மாவுக்கு பால் ஊறணும்னா சோம்பு பயன்படுத்தணும், அது எப்படிங்கிறது. அதே மாதிரி அம்மாவுடைய கால்கள் வந்து குளிர்ச்சியாக இருக்கக்கூடாது, உள்ளங்கால் அது சூடாக வச்சுக்கணும், அது ஏன், அம்மாவோட கணுக்கால் வீக்கம் வந்தால் அதை எப்படி சரி பண்ணுறது, கால் குளியல் அப்படிங்கிற ஒரு குளியல், லேகியம் எப்படி தயாரிக்கிறது, எப்படி சாப்பிட்றது, குளிர் காய்ச்சல் வந்தால் என்ன செய்கிறது, அம்மாவுக்கு பால் ஊறுறதுக்கு பூண்டு பால் தயாரிக்கிறது எப்படி, சாப்பிட்றது எப்படி, அம்மாவுக்கு பால் ஊறுறதுக்கு பேரிச்சம்பழம் பூண்டு தயாரிக்கிறது எப்படி, வெந்தய பொடி எப்படி தயாரிக்கிறது, ஆப்ரேஷன் செய்யப்பட்ட தழும்பு சரியாகிறதுக்கு பாதாம் எண்ணெய் பயன்படுத்தி எப்படி மசாஜ் பண்ணுறது, இது போன்ற விஷயங்களை மூன்றாவது நாளில் பார்க்க இருக்கிறோம். நாலாவது நாளில் தாய்ப்பால் கொடுக்கும் முறை, புட்டிப்பால் கொடுக்கும் முறை, பால் சுரக்கிறதுக்கான ஆலோசனைகள், பால் கொடுக்கும் பொழுது எந்த மாதிரி ஸ்பெஷல் ஸ்பெஷல் சேரில் உட்கார்றது, பால் கொடுக்கறதுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் சேர் இருக்குது, அதை எப்படி பயன்படுத்துறது, பால் கொடுக்கறதுக்கு முன்னாலையும் பால் கொடுத்ததுக்கு அப்புறமும் மார்பை எப்படி மசாஜ் பண்ணுறது, பெரிய மார்பு இருக்கிற பெண்கள் குழந்தைக்கு எப்படி பால் கொடுக்கறது, பால் கொடுத்த உடனே குழந்தைய தட்டி எப்படி ஏப்பம் வர வைக்கிறது, எவ்வளோ நேரம் பால் கொடுக்கறது, எந்த அளவு பால் கொடுக்கறது, ஒரு பால் கொடுக்கறதுக்கும் அடுத்த பால் கொடுக்கறதுக்கும் எவ்வளோ நேரம் வித்தியாசம் இருக்கணும், வலது மார்பில் இடது மார்பில் எந்த ப்ரொப்போர்ஷனில் பால் கொடுக்கணும், தாய்ப்பாலையும் சாதாரண ஒரு மாட்டுப்பாலையும் இல்லை வேறு ஏதாவது பவுடர் பாலையும் கலக்கலாமா, அப்படி கலக்கிறதா இருந்தால் அதில் என்ன சைடு எஃபெக்ட்ஸ் வரும், பால் வந்து தயார் பண்ணிட்டா இல்லை எடுத்துட்டோம்னா வெளி வெளியே வந்து அட்மாஸ்பியரில் எவ்வளோ நேரம் வைக்க முடியும், அதை ஃப்ரிட்ஜில் வச்சா எப்படி வைக்கணும், எப்படி எடுத்து பயன்படுத்தணும், படுத்துட்டு பால் கொடுக்கலாமா, அப்படி கொடுக்கறதுனால என்ன பக்க விளைவுகள் வரும், ஃப்ளாட் நிப்பிள்னா என்ன, பிரெஸ்ட் சீல்டு அப்படின்னா என்ன, ப்ரால வந்து பேடு பயன்படுத்துகிற ப்ரா யூஸ் பண்ணும்போது அதனால் வர பக்க விளைவுகள் என்ன, டங் டைன்னு சொல்லுவாங்க, அதை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் நான்காவது நாள் வகுப்பின் சிலபஸ்.
அஞ்சாவது நாள் மஞ்சள் காமாலை வந்தால் என்ன செய்கிறது, அம்மாவுக்கும் குழந்தைக்கும் தோலில் ஸ்கின் இஷ்யூ வரும் பொழுது கடுக்காய் பத்து போட்டு எப்படி சரி பண்ணுறது, கடுக்காய் குளியல் எப்படி பண்ணுறது, உர மருந்துன்னா என்ன, அதை எப்படி தயார் பண்ணுறது, அதை எப்படி பயன்படுத்துறது, அதை எப்படி வந்து சரியான இன்டர்வல்ல எந்த நாளில் கொடுக்கறது, ஹேர் ஆயில் முடிக்கு பயன்படுத்துகிற எண்ணெய் எப்படி தயாரிக்கிறது, அதை எப்படி பயன்படுத்துறது, இது கணவரின் பங்கு என்ன, குடும்பத்தாரின் பங்கு என்ன, போஸ்ட் பார்ட்டம் டிப்ரெஷன் அப்படிங்கிற குழந்தை பெற்றுக்கிட்டதுக்கு அப்புறமா அந்த அம்மாவுக்கு வர்ற மன உளைச்சலை எப்படி சரி செய்கிறது, டம்மி டைம் அப்படின்னா என்ன, மசாஜ் செய்யும்போது முதல்ல உச்சியில் வைக்கணும் எண்ணெயை, அதுக்கப்புறம் உள்ளங்காலில் வைக்கணும், இதற்கான காரணம் என்ன, கம்ப்ளீட் ஒரு குழந்தைய மசாஜ் செய்வதற்கான எல்லா விஷயத்தையும் டெமோ ஒரு பொம்மையை வச்சுக்கிட்டு கம்ப்ளீட்டாக எப்படி செய்கிறது அப்படிங்கிற முப்பது நிமிஷம் வீடியோ, வாயு தொல்லைக்கு ம வயிறு மசாஜ் செய்கிறது எப்படி அப்படிங்கிற வீடியோ, முதுகு மசாஜ் எப்படி செய்கிறது அப்படிங்கிற விஷயங்கள், தூக்கும் முறைகள், திருப்பும் முறைகள், இதெல்லாம் ஐந்து ஐந்தாவது நாள் வகுப்பில் நாம் பார்க்க இருக்கிறோம். ஆறாவது நாளில் பொட்டு வைக்கிறது, கண்ணுமை வைக்கிறது, திருஷ்டி கழிக்கிறது, கையில் வசம்பு பாசி போடுறது, பால் பாசி யூஸ் பண்ணுறது, கால் காப்பு போடுறது, கருப்பு கயிறு கட்டுறது, ஐம்பொன் கயிறு கட்டுறது, ஐம்பொன் காப்பு கட்டுறது, அரைநான் கயிறு கட்டுறது, குழந்தைக்கு வாந்தி வந்தால் என்ன செய்கிறது, நாலு நாள் அஞ்சு நாள் மலம் போகலைன்னா அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது, குழந்தைய தலைகீழாக தீ தூக்கலாமா, அது எந்த மாதம் தூக்கணும், அதை எப்படி தூக்கணும், மாதவிடாய் அடுத்தது எப்போ வரும், வந்தால் என்ன செய்கிறது, உறவு கணவரோடு உடல் உறவு எப்போ வந்து வச்சுக்கலாம், ஒருவேளை காலில் வீக்கம் வந்தால் அதை எப்படி சரி பண்ணுறது, இப்படி இது போன்ற விஷயங்களை ஆறாவது நாளில் பார்க்க போகிறோம். ஆக மொத்தம் ஆறு நாளில் நூற்றி ஐம்பத்தி ஐந்து விஷயங்களை பார்க்க போகிறோம். இளங்காப்பு கலை ஆறு நாள் ஆன்லைன் வகுப்பு, தாய் சேய் பராமரிப்பு, குழந்தை பிறந்த வினாடியிலிருந்து முதல் மூன்று மாதங்களுக்கு நீங்கள் எங்கேயுமே பார்க்காத கம்ப்ளீட்டாக எல்லா விஷயங்களும் ஆறே நாளில் உங்களுக்கு புரிய வைக்கப்படும். இந்த அருமையான வாய்ப்பை பயன்படுத்தி இந்த ஆன்லைன் வகுப்பில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். எனவே நண்பர்களே, இளங்காப்பு கலை அப்படிங்கிற நாற்பத்தி மூணாயிரம் ரூபாய் மதிப்புள்ள இந்த வகுப்பை விருப்பத்தொகையில் அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு healer baskar.